பெற்றோர்களைப் பற்றி இஸ்லாம் என்ன சொல்கிறது? எப்பொருளையும் அல்லாஹ்விற்கு இணையாக்காதீர்கள், பெற்றோருக்கு நன்மை செய்யுங்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் ஆறு வசனம் நூற்று ஐம்பத்து ஒன்று. உம்முடைய இறைவன் அல்லாஹ்வையன்றி வேறு எவரையும் நீர் வணங்கலாகாது என்றும் பெற்றோருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்றும் விதித்திருக்கிறான். அவ்விருவரில் ஒருவரோ அல்லது அவர்கள் இருவருமோ உம்மிடத்தில் நிச்சயமாக முதுமையை அடைந்துவிட்டால் அவர்களை நோக்கி சி என்றும் சொல்ல வேண்டாம். அவ்விருவரையும் உம்மிடமிருந்து விரட்டவும் வேண்டாம். இன்னும் அவ்விருவரிடமும் கண்ணியமான பேச்சையே பேசுவீராக. அல் குர்ஆன் அத்தியாயம் பதினேழு வசனம் இருபத்து மூன்று. அல்லாஹ் கூறுகிறான், தன் தாய் தந்தையருக்கு நன்மை செய்யும்படியாக நாம் மனிதனுக்கு வலியுறுத்தியிருக்கின்றோம். எனினும் மனிதனே, உனக்கு அறிவு இல்லாத ஒன்றை எனக்கு இணையாக்கும்படி அவ்விருவரும் உன்னை வற்புறுத்தினால் நீ அவ்விருவருக்கும் கீழ்ப்படிய வேண்டாம். என்னிடமே உங்கள் அனைவரின் மீளுதலும் இருக்கிறது. நீங்கள் செய்து கொண்டிருந்தவை பற்றி அப்போது நான் உங்களுக்கு அறிவிப்பேன். அல் குர்ஆன் அத்தியாயம் இருபத்து ஒன்பது வசனம் எட்டு. அல்லாஹ் கூறுகிறான், நாம் மனிதனுக்குத் தன் பெற்றோர் இருவருக்கும் நலம் செய்ய வேண்டியது பற்றி போதித்தோம். அவனுடைய தாய் பலவீனத்தின் மேல் பலவீனம் கொண்டவளாக கர்ப்பத்தில் அவனைச் சுமந்தாள். இன்னும் அவனுக்கு பால்குடி மறத்தலில் இரண்டு வருடங்கள் ஆகின்றன. ஆகவே நீ எனக்கும் உன் பெற்றோருக்கும் நன்றி செலுத்துவாயாக. என்னிடமே உன்னுடைய மீளுதல் இருக்கிறது. அல் குர்ஆன் அத்தியாயம் முப்பத்து ஒன்று வசனம் பதினான்கு. அல்லாஹ் கூறுகிறான், மனிதன் தன் பெற்றோருக்கு நன்மை செய்யும்படி நாம் உபதேசம் செய்தோம். அவனுடைய தாய் வெகு சிரமத்துடனேயே அவனை சுமந்து வெகு சிரமத்துடனேயே அவனை பெற்றெடுக்கிறாள். கர்ப்பத்தில் அவனை சுமப்பதும் அவனுக்கு பால்குடி மறக்கச் செய்வதும் மொத்தம் முப்பது மாதங்களாகும். அல் குர்ஆன் அத்தியாயம் நாற்பத்தி ஆறு வசனம் பதினைந்து. வலீத் பின் அலைசார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியதாவது, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான செயல் எது என்று கேட்டேன். அவர்கள் உரிய நேரத்தில் தொழுகையை நிறைவேற்றுவது என்றார்கள். பிறகு எது என்று கேட்டேன். தாய் தந்தையருக்கு நன்மை புரிவது என்றார்கள். பிறகு எது என்றேன். அவர்கள் அல்லாஹ்வின் பாதையில் அறப்போர் புரிவது என்று பதிலளித்தார்கள். நபிமொழி புகாரி அத்தியாயம் ஒன்பது வசனம் ஐநூற்று இருபத்தி ஏழு. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீண்ட நேரம் தொழுவிக்கும் எண்ணத்துடன் நான் தொழுகையை துவக்குவேன். அப்போது பின்னால் தொழும் பெண்களுடைய குழந்தையின் அழுகையை நான் செவியுறுவேன். குழந்தையின் அழுகுரல் கேட்டு அதன் தாய் கடுமையாகக் கலங்குவதை நான் நன்கு அறிந்திருப்பதால் என் தொழுகையை சுருக்கமாக முடித்து விடுகிறேன். நபிமொழி புகாரி அத்தியாயம் பத்து வசனம் எழுநூற்று ஒன்பது.
முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தந்தையின் பொருத்தத்தில் அல்லாஹ்வின் பொருத்தமும் தந்தையின் வெறுப்பில் அல்லாஹ்வின் வெறுப்பும் உள்ளது. நபிமொழி திர்மிதி. இன்னும் இது குரான் நாம் அருள் செய்த பாக்கியம் மிக்க புனிதமான உபதேசமாகும். இதனையா நீங்கள் புறக்கணிக்கிறீர்கள்? அல் குரான் அத்தியாயம் இருபத்தி ஒன்று வசனம் ஐம்பது.